Mahanadi Serial ல அடுத்த வர எபிசோடில் கங்காவுக்கு ஒரு பக்கம் வளகாப்பு ஏற்பாடு ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. காவேரி இருந்துட்டு, ஏங்க மாமா இப்படியெல்லாம் பண்ணிட்டுருக்காரு, இப்போல்லாம் மாமா வீட்லேயே தங்குறதே இல்லை, கடைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போயிடுறாரு, அவருக்கு என்ன கடையில் என்ன அவ்வளோ வேலையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்கவும் க குமரனை பற்றி காவேரி இவ்வளோதான் புரிஞ்சு வச்சுருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு நேர்லேயே கூட்டிகிட்டு போய் காட்டுறாங்க. அது ஒரு பெரிய ஆர்டரு. ஏன் மாமா தூங்காமல் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, இதை நீங்கள் அக்காவுக்கு சொல்லி புரிய வச்சிருக்கலாம்ல. என்னமோ தெரியலம்மா, நான் என்ன சொன்னாலையும் உங்கள் அக்காவுக்கு புரிஞ்சுக்கவே மாட்டேன்ற, ஏதாவது ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருக்கா, அதனால தான் நான் எதுவும் கங்கா கிட்ட சொல்றதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு குமரன் வந்து சொல்லிடுறாங்க. அவளு எனக்கு தேவை கங்காவோட வளகாப்பு நல்லபடியாக நடக்கணும், அதுக்காக நான் இன்னும் எவ்வளோ கஷ்டம் வேணா தாங்கிக்கிறேம்மா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்த நாள் மேக்கப் எல்லாம் போயிட்டு இருக்கு. குமரன் இன்னும் காணோம் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா ஒரு பக்கம் ரொம்பவே கடும் கோவத்துல இருக்காங்க. சரி பொண்ணை கூட்டிட்டு போய் உட்கார வச்சிடலாம், அதுக்கப்புறம் தம்பி வந்தது பிறகு தம்பி ரெடி பண்ணி கூட்டிட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. ஆளாளுக்கு மாறி மாறி குமரனுக்கு வந்து கால் பண்ணிட்டே இருக்காங்க. குமரன் இருந்துட்டு பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லை, சரி நான் வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி குமரன் வந்து சொல்லிட்டு கங்காவுக்கு பிடிச்ச மாதிரி ஒட்டியானம் எடுத்துட்டு வர்றதுக்காக போறாங்க. மாலையை ரெண்டு பேரையும் மாத்திக்க சொல்றாங்க. ஆனா இவரை நம்பி நான் குழந்தைய வேற பெத்துக்க போறேன், இவருக்கு கொஞ்சம் கூட பொறுப்புன்றதே இல்லை, இவரால் என் வாழ்க்கையே போயிடுச்சு அப்படின்ற மாதிரி கங்கா ஒரு பக்கம் சொல்லவும் மாலையை தூக்கி கீழே போட்டுடுறாங்க. நான் இதை வாங்கிட்டு வர்றதுக்காக தான் இவ்வளோ தூரம் நான் கஷ்டப்பட்டேன் கங்கா அப்படின்ற மாதிரி நம்ம குமரன் இருந்துட்டு ஒட்டியானதை எடுத்து காட்டுறாங்க. அதோட இன்னைக்கான பிரம முடிச்சிருக்காங்க.